வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் மனித புதைகுழி தமிழ் மக்கள் பல தசாப்தங்களாக அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை பேசுகிறது, பிரிட்டன் எம்பி சுட்டிக்காட்டு. இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட மூவர் கட்டுநாயக்கவில் கைது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை தீர்மானம் நிறைவேற்றம். அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற மேலும் 9 லட்சம் பேர் விண்ணப்பம். நாட்டில் வருடாந்தம் அடையாளம் காணப்படும் 800 சிறுவர் புற்றுநோயாளர்கள், அமைச்சர் தகவல். சிகிரியா மற்றும் காலி உலக பாரம்பரிய பட்டியலில் இருந்து நீக்கப்படும் அபாயம். பஸ்ஸின் மிதிப்பலகையிலிருந்து விழுந்த மாணவன் போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிரடி நடவடிக்கை. வவுனியாவில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்தவரை மோதிய கயஸ் சம்பவ இடத்திலேயே பலியான உயிர். ரயிலில் பயணச்சீட்டு இல்லாமல் பயணித்த 37 பேர் கைது. தனி நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெறுவது தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தமிழ் மக்கள் எதிர்கொண்டு பல தசாப்த கால வலியையும் மௌனத்தையும் பறைசாற்றுவதாக பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மெக்டோனா தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் உண்மை, பொறுப்பு கூறல் மற்றும் நீதியை வழங்க சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் எண்புக்கூடுகள் அரச சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இந்த எண்புக்கூடுகளின் சாட்சியங்களை சிதைத்து அளிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் மனித உரிமை ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்திற்கு அமைய இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து ஒருங்கிணைத்து பகுப்பாய்வு செய்து அவற்றை பாதுகாக்க சர்வதேச சமூகத்திற்கு அதிகாரம் உள்ளது. அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபை இதற்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டிய நேரம் தற்போது வந்துள்ளதாக சியோஃபைன் மெக்டோனா சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பெரிய அளவிலான நிதி மோசடி சம்பவத்தில் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் இந்தியாவிற்கு தப்பி சென்ற நிலையில் நேற்று பிற்பகல் நாடு கடத்தப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாடு கடத்தப்பட்ட இந்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 33, 34 மற்றும் 44 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மேற்கொண்டதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது முன்னெடுத்து வருகிறது.
வவுனியா நகரில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என வவுனியா பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் வவுனியா பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வவுனியா பிரதேச செயலாளர் இ. பிரதாபன் ஞாயிற்றுக்கிழமைகளில் அறநெறி வகுப்புகளை கருத்தில் கொண்டு தனியார் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என பலரும் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவித்தார். இதன்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் தரம் 10ற்கு கீழ் தனியார் கல்வி நிலையங்களை நடத்துவதற்கு தடை விதித்து மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனை தாம் மாநகர எல்லைக்குள் நடைமுறைப்படுத்துவதாக வவுனியா மாநகர சபை மேஜர் சு காண்டீபன் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தரம் 10ற்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கு தனியார் கல்வி நிலையத்தை நடத்த முடியாது என தீர்மானிக்கப்பட்டது.
அஸ்வசும திட்டத்தின் கீழ் 1.8 மில்லியன் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் 9 லட்சம் பேர் இதற்கு விண்ணப்பித்துள்ளனர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் உபாலி பன்னிலகே நேற்று இதனை தெரிவித்தார். பிரஜா சக்தி தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் தொடக்க விழா இன்று பிற்பகல் 2 மணிக்கு அலரி மாளிகை வளாகத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் நடைபெற உள்ளது எனவும் தெரிவித்தார். அரசாங்கத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அனைத்து நலன்புரி திட்டங்களையும் ஒருங்கிணைத்து அதனூடாக சமூகத்தை வலுவூட்டுதல் இதன் நோக்கமாகும். மத்திய அரசாங்கத்தின் முக்கியமான 9 அமைச்சுகளின் செயலாளர்கள் மற்றும் மாகாண பிரதி செயலாளர்கள் இந்த செயல் திட்டத்தை ஒருங்கிணைந்து முன்னெடுக்க உள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நாட்டில் வருடாந்தம் சுமார் 33,000 புதிய தொற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதுடன் அவர்களில் 35% சிறுவர்கள் என்று அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
மகரகம தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்படவுள்ள சிறுவர் நோயாளர்களுக்கான 5 மாடி கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழா நேற்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர், மருத்துவமனை கட்டுமான பணிகளால் சுகாதார அமைச்சு பல கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளது. சில கட்டட நிர்மாண பணிகள் சுமார் 8 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டிருப்பினும் ஒரு சில காரணங்களால் அப்பணிகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஆகையால் கட்டுமான பணிக்காக மதிப்பிடப்பட்ட தொகையை விட 50 முதல் 60% பணத்தை மேலதிகமாக வழங்க வேண்டியுள்ளது. ஆலோசனை மற்றும் பொறியியல் சேவைகளை வழங்குவதில் உள்ள சிக்கல்கள் மற்றும் ஒப்பந்த திட்டத்தில் உள்ள சிக்கல்கள் குறித்து ஜனாதிபதியும் கவனம் செலுத்தியுள்ளார். திரைசேரியிலிருந்து பணத்தை விடுவித்து குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்டுமான பணிகள் இடம்பெற்றால் மாத்திரமே மதிப்பீட்டின்படி பணிகளை நிறைவு செய்ய முடியும். வருடாந்தம் மகரகம தேசிய வைத்தியசாலையில் 11,000 புற்றுநோயாளர்கள் சிகிச்சை பெறுகின்றனர். புற்றுநோய் சிகிச்சைக்கான உபகரணங்களை வைத்தியசாலைகளுக்கு தொடர்ச்சியாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் அரசாங்கத்தால் மகரகம புற்றுநோய் வைத்தியசாலைக்கு விரைவில் 5 புதிய லீனியர் ஆக்சிலேட்டர் இயந்திரங்கள் வழங்கப்பட உள்ளதுடன் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் மருத்துவமனைக்கு மேலும் 2 லீனியர் ஆக்சிலேட்டர் இயந்திரங்களை வழங்க உள்ளது என்றார்.
சிகிரியா மற்றும் காலிக்கோட்டை ஆகியவற்றை அண்டிய பகுதிகளில் அதிகரித்து வரும் கட்டடங்களால் அவை உலக பாரம்பரிய சின்னங்களில் இருந்து அகற்றப்படும் அபாயம் எழுந்துள்ளதாக புத்த சாசனம் மற்றும் சமய கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அமைப்பின் அங்கீகாரம் பெற்றுள்ள கல்வெட்டு தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். 1911ஆம் ஆண்டு காலி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மும்மொழிகளிலான கல்வெட்டு மற்றும் பாணந்துறை விவாதம் தொடர்பான விசேட எழுத்து மூல ஆவணங்களும் சமீபத்தில் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை சிகிரியா மற்றும் காலி கோட்டை ஆகியவற்றை அண்டிய பகுதிகளில் அதிகரித்து வரும் கட்டடங்களால் அவை உலக பாரம்பரிய சின்னங்களிலிருந்து அகற்றப்படும் அபாயம் எழுந்துள்ளது. முறையற்ற விதத்தில் கட்டடங்களை கட்டுவதற்கு கடந்த காலங்களில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது அப்பகுதிகளில் பெருமளவிலான மக்கள் வசித்து வருகின்றனர். தற்போது சிகிரியாவை சுற்றி சுமார் 124 கட்டடங்கள் உள்ளன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யுனெஸ்கோ அமைப்பினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து சிகிரியாவை அண்டிய பகுதிகளில் வசித்து வருபவர்களை அகற்றுவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்காக 15 நிறுவனங்களை சேர்ந்த அதிகாரிகளை உள்ளடக்கிய விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது என்றார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் பதவியை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் முகமது சரிவு அப்துல் வாஷித் நியமிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு விடுக்கப்பட்டதை தொடர்ந்து முகமது சாலி நலீம் 2025 3/14 தேதியன்று பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். முகமது சாலி நலீம் பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர், பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் முகமது சரிவு அப்துல் வாசித்தின் பெயரை பரிந்துரைத்துள்ளார். இதற்கமைவாக 10வது பாராளுமன்றத்தின் உறுப்பினராக முகமது சரிவு அப்துல் வாஹித்தின் பெயரை குறிப்பிட்டு தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரித்துள்ளது.
வவுனியாவில் கூகுள் வரைபடம் மூலம் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்டு 25,000 ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகளை முன்னெடுத்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தெரிவித்தார்.
வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட, அதாவது 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இங்கே வவுனியா மாவட்டத்திலே வாழுகின்ற மக்களினுடைய காணிகள் கூகுள் மேப்பினூடாக வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டது. அவ்வாறான காணிகளை எமது அரசாங்கம் தற்போது அண்ணளவாக 25,000 ஏக்கரை வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்திலிருந்து விடுவித்து அவ்வாறு காணியற்ற மக்களுக்கும் அந்த காணியினுடைய உரிமையாளர்களுக்கும் வழங்குவதற்காக எமது அரசாங்கம் தற்போது துரித நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதன்போது அதாவது வவுனியா மாவட்டத்திலே மொத்தமாக 849 குளங்கள் காணப்படுகின்றன. அதிலே 221 குளங்கள் வனவள பிரதேசத்திலே, அதாவது வனவள திணைக்களத்தினுடைய அவர்களால் ஒதுக்கப்பட்ட பகுதியிலே காணப்படுகின்றது. இதிலே தற்போது 44 குளங்களை அங்கே வனவள பிரிவிலிருந்து விடுவித்து அவற்றை மீளவும் நாங்கள் புனருத்தாரணம் செய்து அதற்கு கீழ் உள்ள வயல்களுக்கு நீர்ப்பாசனம் செய்வதற்கும் அந்த வயல்களை மீண்டும் மக்கள் பயிர் செய்கை மேற்கொள்வதற்காக அந்த குளங்களை நாங்கள் திருத்தி அமைக்க உள்ளோம். அதே போல ஒன்றும் 149 குளங்களை, அதாவது காடு மண்டி காணப்படுகின்ற குளங்களை மீளவும் சுத்தப்படுத்தி மக்களினுடைய பாவனைக்காக இந்த வருடம் விடுவிக்க உள்ளோம். அதே போல வவுனியா மாவட்டத்திலே காணப்படுகின்ற பெரிய நீர்ப்பாசன குளங்கள் 6 காணப்படுகின்றன. இந்த 6 குளங்களுக்கும் அண்ணளவாக 780 மில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. இந்த நிதியை வருகின்ற 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நிதியை ஒதுக்கி அந்த குளங்களையும் வருகின்ற வருடம் திருத்தி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்ளவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதே போல தற்போது நேற்றைய தினம் வவுனியா உள்ள நெடுங்கேணி பிரதேச செயலக பிரிவில் உள்ள வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நெடுங்கேணி பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட வனவள உத்தியோகத்தர் மற்றும் காணி உத்தியோகத்தர் மற்றும் இந்த கிராமத்திலே வாழுகின்ற மக்கள், பொதுமக்கள் ஆகியோர்கள் இணைந்து வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்களை அடையாளப்படுத்தி அதிலே விட வேண்டிய இடங்களை அடையாளம் கண்டு அதனுடைய விடுவிப்பதற்குரிய ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை நேற்றைய தினம் நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம்.
சிசுசரிய பேருந்தின் மிதிப்பலகையிலிருந்து மாணவர் ஒருவர் விழுந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் சாரதி மற்றும் நடத்துனரின் கவனக்குறைவான மற்றும் அலட்சியமாக வாகனம் ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என்று கண்டறியப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் வடமேல் மாகாணத்தில் நேற்று பதிவாகியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று நேற்று சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் இது குறித்து உரிய தரப்பு கவனம் செலுத்தியுள்ளது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட பேருந்தில் பணியாற்றிய சாரதி மற்றும் நடத்துனரின் சேவைகளை தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிக்கையினூடாக தெரிவித்துள்ளது.
இலங்கையில் போலீசாருக்கான திட்டங்களை விரைவுபடுத்தவும் போலீஸ் அதிகாரிகளின் நலத்திட்டங்களை விரைவுபடுத்தவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு அறிவுறுத்தியுள்ளார்.
2025 பட்ஜெட்டில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழுள்ள திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக அண்மையில் நடைபெற்ற முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்தின் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதன் முதல் கலந்துரையாடல் இலங்கை போலீசாருக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் ஒதுக்கீடுகள் தொடர்பான முன்னேற்றத்தை மீளாய்வு செய்வதாக அமைந்தது. அத்துடன் இலங்கை போலீசாரால் கொள்வனவு செய்யப்பட உள்ள சுமார் 200 புதிய வாகனங்களுக்கான கொள்வனவு செயல்முறையை விரைவுபடுத்தவும், இலங்கை போலீசாருக்கு சொந்தமான தற்போது கட்டுமானத்தில் உள்ள கட்டடங்களை விரைவில் முடிக்கவும் அமைச்சர் அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
வவுனியா யாழ் வீதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
குறித்த விபத்து வவுனியா யாழ் வீதியில் புதிய பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹேஸ் ரக வாகனம் வவுனியா யாழ் வீதியில் சென்று கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டியில் பயணித்த முதியவருடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். யாழ்ப்பாணம் புளியங்கூடலை சேர்ந்த 69 வயதான இ. ஜெகதீஸ்வரன் என்பவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக வவுனியா போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ரயிலில் பயண சீட்டு இல்லாமல் பயணிக்கும் பயணிகளை குறிவைத்து ரயில் சேவை பாதுகாப்பு அதிகாரிகளால் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 37 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ரூபா 1,12,480 ரூபா அபராதம் வசூலிக்கப்பட்டதாக ரயில்வே திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் செல்லுபடியாகும் அனுமதி சீட்டுகள் இல்லாமல் பிடிபட்டவர்களில் பெரும்பாலானோர் துப்புரவு தொழிலாளர்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் சிலர் பொழுதுபோக்குக்காக அனுமதி சீட்டுகள் இல்லாமல் பயணம் செய்ததாக ஒப்புக்கொண்டனர்.
முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்படும் போது முறைப்பாட்டின் உள்ளடக்கம் தொடர்பில் குறித்த நபருக்கு எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்பதை குறிக்கும் சுற்றறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் இந்த சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு எதிராக எரிசக்தி நிபுணரான விதுர துலபனாவ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகம் ஒன்றில் தான் பதிவிட்ட ஒரு கருத்து தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை பெற விரும்புவதாக கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் தொலைபேசியில் தன்னை அழைத்ததாக மனுதாரர் குறிப்பிட்டிருந்தார். இதன்போது தனக்கு எதிரான முறைப்பாடு என்ன, அதன் உள்ளடக்கங்கள் என்ன என்று சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியிடம் கேட்டதாகவும் பிரதிவாதியான போலீஸ் அதிகாரி அதற்கு பதிலளிக்க மறுத்துவிட்டதாகவும் மனுதாரர் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதிவாதியான போலீஸ் அதிகாரி அத்தகைய தகவல்களை வழங்காமல் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் கணனி குற்றப்பிரிவின் பிற அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜரான போது அளித்த உறுதிமொழியின்படி தொடர்புடைய சுற்றறிக்கையை தயாரித்து நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார்.
யாழில் நோயின் வீரியம் தாங்க முடியாத முதியவர் ஒருவர் நேற்று தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார்.
சுதுமலை தெற்கு சாவல்கட்டு பகுதியை சேர்ந்த 73 வயதுடைய இராசா அழகரத்னம் என்பவரே இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். குறித்த முதியவர் பல்வேறு வியாதிகளால் பாதிக்கப்பட்டு காணப்பட்டார். இந்த நிலையில் நோயின் வீரியம் தாங்க முடியாமல் நேற்று தவறான முடிவெடுத்து தூக்கில் தொங்கியுள்ளார். அவரை மீட்ட உறவினர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.